வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்த அறிக்கை உச்சகட்ட அழுத்தத்தில் ரணில். என்னை மன்னித்துவிடு என்று கூறினான். துஷ்பிரயோகத்துக்குள்ளான வைத்தியர் அதிர்ச்சி வாக்குமூலம். இலங்கையை நேற்றிரவு உலுக்கிய இரு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், சிறைச்சாலை அதிகாரி பலி. சிறையிலிருந்து தப்பியோடிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட கைதிகள், வைரலாகியுள்ள வீடியோ.
உள்நாட்டு செய்திகள்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை இன்று காலை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபையில் சமர்ப்பித்தார். பட்டலந்த அறிக்கையை கையாள்வது குறித்து ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை தீர்மானம் எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அதன்படி இந்த அறிக்கையை சட்டமா அதிபருக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகளை முன்மொழிய ஒரு விசேட குழுவை நியமிக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அறிக்கை தொடர்பாக இரண்டு நாள் விவாதம் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
බටලන්දේ පවත්වාගෙන ලද මහා පරිමාණ ඝාතකාගාරයක් පිළිබඳව සිදු කරන ලද ජනාධිපති කොමිෂන් වාර්තා පිළිබඳව මේ වෙන විට ජාතික හා ජාත්‍යන්තර උනන්දුවක් ඇති වී තිබේ. ගරු කතානායකතුමනි, එක්දාස් නවසිය හැත්තෑ හතේ සිට එක්දාස් නවසිය අනූ හතර දක්වා පැවති එක්සත් ජාතික පක්ෂ ආණ්ඩුව පරාජයට පත් කර එක්දාස් නවසිය අනූ හතරේදී සිදු වූ ආණ්ඩු පෙරළියේ සාරය වූයේම මෙම නීති විරෝධී, ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී, ඒකාධිපති භීෂණකාරී පාලනය බිඳ දමා එම දාහත් වසරක සාපයට එරෙහිව යලි ප්‍රජාතන්ත්‍රවාදය ස්ථාපිත කිරීමයි. එම දාහත් වසරක අඳුරු යුගය තුළ රාජ ත්‍රස්තවාදය විසින් මරා දමන ලද දස දහස් ගණන් ජනතාවට යුක්ති ඉටු කිරීමයි. සූර්යකන්ද වැනි සමූහ මිනිවලවල් පිළිබඳවද, බටලන්ද ආදී වදකාගාර පිළිබඳවද එවකට සිටි නායකයන් ඒ ස්ථානවලටම ගොස් හෙළිදරව් කිරීමේදී ජනතාව බලාපොරොත්තු වූයේ එම යුක්තිය ඉටු කර ගැනීමයි. තම ආදරණීයන්ට සිදු වූයේ කුමක්ද යන්න දැන ගැනීමයි. එම ඝාතකයන් නීතිය හමුවට පැමිණවීමයි.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த வாரம் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்களை அடுத்து பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசு பொருளாக மாறியது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த அறிக்கை என்றால் என்ன?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இந்த ஆணைக்குழுவே பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு என அழைக்கப்படுகிறது. அரசு உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான பியகம பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளுக்குள் சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை தடுத்து வைத்து சித்திரவதைக்கு உட்படுத்தி கொலை செய்தமை அல்லது காணாமலாக்கியமை தொடர்பில் விசாரணை நடத்தி பொறுப்பு கூற வேண்டியவர்களை அடையாளம் கண்டு பரிந்துரை செய்வதே இந்த ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பாகும். அப்போதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டி ஜெயவிக்ரம தலைமையில் நியமிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவின் உறுப்பினராக மேல் நீதிமன்ற நீதிபதி என் இ திசாநாயக்க செயற்பட்டார். இந்த விசாரணை குழுவிற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக போலீஸ் அதிகாரிகள் குழு நியமிக்கப்பட்டதுடன் சட்டமா அதிபர் திணைக்களம் சாட்சிகளை வழி நடத்தியது. தற்போதைய உயர் நீதிமன்ற நீதியரசரும் அப்போதைய அரச தரப்பு சட்டத்தரணியுமான யசந்த கோதாகொட மற்றும் தற்போதைய ஜனாதிபதி சட்டத்தரணி சரத் ஜெயமான ஆகியோரை சட்டமா அதிபர் திணைக்களம் இதற்காக நியமித்திருந்தது. ஆணைக்குழுவின் காலம் பன்னிரண்டு சந்தர்ப்பங்களில் நீடிக்கப்பட்டதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு மார்ச் இருபத்தி ஆறாம் திகதி ஆணைக்குழுவின் அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் கையளிக்கப்பட்டது. குறித்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்க கைத்தொழில் அமைச்சராக பதவி வகித்தார். பட்டலந்த வீடமைப்பு தொகுதி அந்த சந்தர்ப்பத்தில் கைத்தொழில் அமைச்சுக்கு சொந்தமாகவிருந்தது. ஆணைக்குழுவில் வெளிக்கொணரப்பட்ட சாட்சியங்கள் மூலம் ஏ இரண்டின் கீழ் இரண்டு, ஏ இரண்டின் கீழ் ஒன்று, ஏ இரண்டின் கீழ் மூன்று, ஏ ஒன்றின் கீழ் ஏழு, பி இரண்டு, பி ஒன்று, பி ஏழு ஆகிய வீடுகளை ரணில் விக்ரமசிங்கவே பயன்படுத்தியிருந்தார். பேலியகொடை போலீஸ் நிலையத்தின் அப்போதைய பொறுப்பதிகாரி டக்ளஸ் பீரிஸ் உள்ளிட்ட போலீஸ் குழுவினருக்கும் இந்த வீட்டு திட்டத்தின் வீடுகள் வழங்கப்பட்டிருந்தமையும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டது. களனி நாசகார செயல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளுக்கும் இங்கு பதிமூன்று வீடுகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இதிலுள்ள ஒரு வீடு ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகமாக பயன்படுத்தப்பட்டிருந்ததாகவும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய வீடுகளை வழங்கும் போது ரணில் விக்ரமசிங்கவின் பரிந்துரைகள் மற்றும் உத்தரவுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டமையும் அறிக்கையில் வெளியானது. பட்டலந்த ஆணைக்குழுவிற்கு ரணில் விக்ரமசிங்கவை அழைத்து விசாரணை நடத்தவும் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. சுமார் மூன்று வருடங்களாக சாட்சியங்களை சேகரித்த பட்டலந்த ஆணைக்குழு இறுதி அறிக்கையில் சில பரிந்துரைகளை முன்வைத்தது. இந்த வதை முகாமுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில் மீறியுள்ளதால் அவர்களது பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான மேலதிக அதிகாரத்தை உயர் நீதிமன்றத்திற்கு வழங்குமாறு ஆணைக்குழு முக்கிய பரிந்துரையை முன்வைத்தது. நிறைவேற்று அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்ற அச்சம் இல்லாததால் மீண்டும் மீண்டும் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பரிந்துரையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் பரபரப்பு வாக்குமூலம் வழங்கியுள்ளார். கடந்த பத்தாம் திகதி இரவு வேளையில் நடந்த இந்த பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் பி அறிக்கை ஊடாக அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்தனர். அதன்படி அன்றைய தினம் என்ன நடந்தது என்பது தொடர்பில் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான வைத்தியர் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தின் சுருக்கத்தை நீதிவானுக்கு போலீசார் சமர்ப்பித்துள்ளனர். தான் சேவையை முடித்துக் கொண்டு ருவன் வெலிசாயவுக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டதாகவும் அதன் பின்னர் மீள வைத்தியசாலைக்கு வந்து விசேட வைத்திய நிபுணர்கள் விடுதியில் ஆன்கால் சேவைக்கு தயாராக இருக்கும் பொருட்டு சென்ற போது சம்பவத்துக்கு முகம் கொடுத்ததாக தமக்கு வாக்குமூலம் அளித்துள்ளதை போலீசார் நீதிவானுக்கு அறிக்கை ஊடாக தெரிவித்தனர். நான் என் சேவையை முடித்துக் கொண்டு ருவன் வெலிசாயவுக்கு சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு விடுதிக்கு திரும்பிய போது இந்த சம்பவம் நடந்தது. பத்தாம் திகதி பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை தான் சேவையில் இருந்தேன். எனது கடமைகளை முடித்துக் கொண்டு வீடு திரும்பி பின்னர் முச்சக்கர வண்டியில் ருவன் வெலிசாயவுக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டேன். பின்னர் மாலை ஆறு முப்பது மணியளவில் மீண்டும் முச்சக்கர வண்டியில் விடுதிக்கு திரும்பினேன். அவ்வாறு திரும்பி அறைக்குள் நுழைய கதவை திறந்த போது எனக்கு பின்னால் யாரோ இருப்பதை உணர்ந்தேன். யார் என திரும்பி பார்க்கும்போது எனது அறைக்கு முன் அறையின் கதவில் சாய்ந்து நின்ற ஒருவர் எனது கழுத்தில் கத்தியை வைத்து மற்றொரு கையால் எனது வாயை பொத்தி கத்த வேண்டாம் என்று கதவை திறக்குமாறு கூறினார். அவர் விடுதியின் கதவை என்னை கொண்டு திறக்கச் செய்தார். என் கழுத்தில் கத்தியை காட்டி கொலை செய்வதாக மிரட்டினார். பின்னர் என்னை அறைக்குள் தள்ளினார். என் தொலைபேசி கடவுச்சொல்லை அகற்றிக் கொண்ட சந்தேக நபர் தொலைபேசியில் ஹிந்தி பாடல்களை ஒலிக்கச் செய்தார். சத்தம் போடாதே, சத்தமிட்டால் கழுத்தை அறுத்து விடுவேன் என்றார். ஒரு கட்டத்தில் நான் அந்த நபரை அவர் வைத்திருந்த கத்தியை பறித்து குத்த முயன்றேன். இதன் போது என் கை காயப்பட்டது. நான் கத்தியால் குத்த முயன்றதால் அந்த நபர் மிகவும் கோபமடைந்தார். அப்பொழுது நான் கொல்லப்படுவேன் என்று பயந்தேன் என நடந்தவற்றை வைத்தியர் வாக்குமூலமாக போலீஸ் முறைப்பாட்டில் தெரிவித்ததாக போலீசார் நீதிமன்றுக்கு அறிக்கையிட்டனர். போலீசார் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான பெண் வைத்தியரின் வாக்குமூலம் ஊடாக தெரிய வந்த விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றுக்கு அளித்துள்ள அறிக்கையில் சம்பவத்திற்கு பிறகு சந்தேக நபர் அங்கிருந்து வெளியேறும் போது நான் போனை எடுத்து செல்கிறேன், மீண்டும் நாம் சந்திக்க போவதில்லை. இங்கு நடந்தவற்றை புகைப்படமாக எடுத்துள்ளேன். இதனை யாரிடமும் கூறக்கூடாது. அப்படி கூறினால் உனக்கு தான் பிரச்சனை. என்னை மன்னித்துவிடு என்று சந்தேக நபர் வைத்தியரிடம் கூறிவிட்டு சென்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான வைத்தியரின் வாக்குமூலப்படி சந்தேக நபர் சுமார் ஐந்து அடி எட்டு அங்குலம் உயரம் உள்ளவர். அவர் மேல் சட்டை அணிந்திருக்கவில்லை. தலைமுடியை கட்டையாக வெட்டியிருந்தார். ஒழுங்கற்ற முறையில் அழுக்கான நபராக இருந்தார். முப்பது முதல் முப்பத்து ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஒருவர் என சந்தேக நபரின் அடையாளங்களை குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றக்கு அறிக்கை ஊடாக குறிப்பிட்டனர். பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு முன்னர் சந்தேக நபர் அறையின் மின் விளக்குகளை அணைத்துவிட்டு சுற்றுப்புறத்தில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்ட பின்னர் மலசல கூடத்தின் மின் விளக்கை மட்டும் ஒளிர செய்துள்ளதாக வைத்தியரின் வாக்குமூலத்தில் கூறப்பட்டுள்ளது. நான் இராணுவத்தில் இருந்து தப்பி வந்தவன். போலீஸ் என்னை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு போகிறேன். உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். சத்தம் போடாதே. நீ சத்தம் போட்டால் கழுத்தை அறுத்து விடுவேன். அது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை என அச்சுறுத்தியதாக வைத்தியர் தனது வாக்குமூலத்தில் குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றக்கு அறிக்கை அளித்துள்ளனர். பின்னர் சந்தேக நபர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்து கட்டி போட்டுவிட்டு சென்றதாகவும் ஒருவாறு கட்டுகளை அவிழ்த்துவிட்டு அனுராதபுரம் போதனா மருத்துவமனைக்கு சென்று தான் பணிபுரிந்த வார்டில் உள்ள மருத்துவரிடம் சம்பவம் குறித்து தெரிவித்ததாகவும் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான வைத்தியர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட பின் வைத்தியர் தனது தந்தைக்கும் சம்மாந்துறை மருத்துவமனையில் பணிபுரியும் தனது நெருங்கிய நண்பருக்கும் மருத்துவரின் தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்துள்ளார். தன்னை துஷ்பிரயோகம் செய்த நபரை மீண்டும் பார்த்தால் அடையாளம் காண முடியும் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றக்கு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையிலேயே நேற்று விடயங்களை ஆராய்ந்த நீதிவான் சந்தேக நபரை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுப்பு காவல் விசாரணைக்கு அனுமதி அளித்திருந்துள்ளார். காலி அக்மீமன பகுதியில் சிறைச்சாலை அதிகாரியொருவர் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி நேற்று உயிரிழந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அத்தியட்சகரே பலியானார். இந்த கொலையை செய்வதற்காக மூன்று பேர் பிரவேசித்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவர்கள் பயணித்ததாக கருதப்படும் இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் மூன்று தலைக்கவசங்களும் யக்கலமுல்ல பகுதியில் வைத்து கைப்பற்றப்பட்டுள்ளன. உயிரிழந்த நபர் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் சேவையிலிருந்து விலகியிருந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்காக ஒன்பது மில்லி மீட்டர் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதே நேரம் வெளிவேறிய அரலியகஸ் திக சந்தி பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு ஒன்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு உள்ளான நபர் சிகிச்சைக்காக கம்பஹா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் உடுகாம்போல பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்து ஆறு வயதுடைய நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் அல்லது சந்தேக நபர்கள் தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் வெளிவேறிய போலீசார் உள்ளிட்ட மூன்று விசாரணை குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தோனேஷியாவில் சிறை கைதிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தப்பியோடிய வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. ஆசிய நாடான இந்தோனேஷியாவில் உள்ள குட்டகேன் நகரின் பிரதான சிறையில் நானூறு பேர் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அங்கு தங்குவதற்கு போதிய இடம் இல்லை என்று கைதிகள் குற்றஞ்சாட்டினர். அதாவது நூறு பேர் மாத்திரமே தங்குமிடத்தில் நானூறு பேர் அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் கடுமையான கூட்ட நெரிசல் இருப்பதாகவும் அவர்கள் கூறியிருந்தனர். மேலும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளனர். அதிகாரிகள் தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் கைதிகளில் பலர் போராட்டத்தில் இறங்கினர். ஆயினும் முன்னேற்றம் ஏற்படாததால் கைதிகள் பலர் சிறையில் இருந்து தப்பிச் செல்ல முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காலை உணவுக்காக வரியில் நின்றிருந்த கைதிகள் திடீரென கதவை உடைத்து கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். உடனே விரட்டிச் சென்ற போலீசார் தப்பியோடிய ஐம்பதுக்கும் மேற்பட்டோரில் இருபது பேரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். எனினும் பலர் தலைமறைவான நிலையில் அவர்களை கைது செய்யும் பணியில் போலீசார் இறங்கியுள்ளனர். போதிய காவலர்கள் பணியில் இல்லாத சமயத்தில் கைதிகள் தப்பியோடியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் கைதிகள் சிறையில் இருந்து தப்பியோடிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அமெரிக்காவில் கடந்த சில மாதங்களாக விமான விபத்துக்கள் அடிக்கடி நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் தற்போது மேலும் ஒரு விமான விபத்து ஏற்பட்டுள்ளது. பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனால் அந்த விமானத்தில் பயணம் செய்த பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விமானம் புறப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு திடீரென தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கவனித்த விமான கேப்டன் உடனடியாக பயணிகள் அனைவரையும் வெளியேற்றி தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் வழங்கினார். அவர் துரிதமாக செயல்பட்டதின் விளைவாக யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பயணிகளுக்காக மாற்று விமானம் மூலம் பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து விசாரணை செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் விமானத்தில் இருந்த நூற்று எழுபத்தி இரண்டு பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களும் எந்த விதமான ஆபத்தின்றி பாதுகாப்பாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் தொடர்ந்து விமான விபத்துகள் ஏற்பட்டு வருவது பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.